கூட்டத்தை பாருங்க அப்படியே.
நல்ல வாசமான நல்லா
பாக்குறேன்னா சரிங்களா, அப்படியே செய்யுங்க.
நான் மெல்லியாருன்னு அக்கா சொல்லிட்டா.
பாருங்க அவ்வளவு மக்கள் அப்படியே. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா Christmas தின கொண்டாட்டத்தில் இருக்கோம்னு சொல்லலாம். எல்லாருக்கும் வந்து இனிய Christmas தின வாழ்த்துக்கள். என்ன
அது பார்த்தீங்கன்னா இருட்டுக்கே இருந்தா அன்னைக்கு வீடியோ எடுக்க
மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து Christmas கொண்டாட்டம்ன்றது பார்த்தீங்கன்னா இருந்தால் மிக
மிகப்பெரிய அளவில் வந்து சேர்ந்துருக்கு இந்த முறை.
செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த மணிக்கூடு கோபுர வீதியில் பார்த்தீங்கன்னா லைட்ஸ் எல்லாம் போட்டு கடைகள் எல்லாம் திறந்திருக்கணும். அதைத்தான் பார்க்க போகிறோம்.
அதில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து இங்கே வந்து கூடி நிற்கிறேன்னு சொல்லலாம்.
நிறைய வாகனங்கள் நிற்கிறது இந்த கரையோரம்.
ஒரே வாகன நெரிசல் ஆகிட்டீங்க.
வாங்க அப்படியே காட்டி கொண்டு போகிறோம் வாங்க. பார்த்தீங்கன்னா இருந்தால் இப்போ நாங்கள் வந்திருக்கிறது மணிக்கூட்டு, யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுர தடிக்கு தான் வந்திருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா போல மக்கள் நிற்கணும்னு பாருங்க இங்கே.
இங்க பாருங்க, இதில் வந்து அப்படியே மக்கள் கூட்டம் அலைமோதுன்னு சொல்லலாம். அப்படியே பாருங்க, எப்படியே பாருங்க, அப்படியே எல்லாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் தான் எடுத்து கொண்டிருக்கேன். அப்படி இந்த பக்கம் இந்தா
நிறைய பேர் டிக்டாக் செய்யறதுன்னு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
<laughs> இங்கே பாருங்க, லைட்ஸ்ன்னா அப்படி இருக்கு. என்ன
எல்லா மக்களும் வந்து கொண்டாடுற மாதிரி இருக்கு.
இந்த நியூ இயர் அதே மாதிரி இந்த Christmas கொண்டாட்டம் பார்த்தீங்கன்னா சரியா களைகட்ட தொடங்கிட்டு சொல்லலாம். குழந்தை பிள்ளைகளோட எல்லாம் வந்திருக்கணும் இந்த இடங்கள்ல. குழந்தை பிள்ளைகளோட சேர்த்து ஃபோட்டோஸ் எடுக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இங்க பாருங்க, அப்படியே மணிக்குட்டு கோபுரத்தை அப்படி காட்டுற மாதிரி இருக்கு மேலே.
சரியா 6 மணிக்கு இந்த லைட்ஸ் எல்லாம் வந்து ஒன் பண்ணிருந்தோம்.
இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம் சரியா பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் 7:30க்கு வந்திருக்கிறோம் சரியா. இங்க பாருங்க, எவ்வளோ பேர் நிற்கணும். அப்படியே ரோட்டை சுற்றி வர லைட்ஸ் போட்டுருக்கோம். இங்க பாருங்க, அப்படியே சுற்றி வர வாகனங்கள்ல
வாகனம் விட இடமே இல்லை. நாங்களும் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி அப்புறம் எங்கேயோ உடனே விட்டுட்டு வந்தாங்க.
தூரத்தில் ஒன்றே விட்டது வாகனத்தை. இந்த முறை தான் கொஞ்சம் வித்தியாசமான லைட்ஸ் போட்டிருக்கேன். இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால கடைகள் போட்டிருக்கேன். இந்த பக்கங்கள கடைகள். இங்கே பாருங்க, குழந்தைகள் எல்லாம் போயிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து கொண்டிருக்கணும். வாங்க இதுக்கு பார்ப்போம். இங்கே பாருங்க, நத்தார் பாப்பா வேடம் போட்டெல்லாம் எடுத்து கொண்டிருக்கணும்.
இது நல்லா இருக்கு, அப்படியே கொடுங்க.
இங்கே பாருங்க.
ஃபோக்கஸ் லைட் எல்லாம் போட்டுருக்கோம். என்ன
செமையா இருக்கேண்ணே உண்மையிலே. இந்த மணிக்கூடு கோபுரத்தின் லைட்ஸே வந்து நல்லா இருக்கு. இந்த முறை மட்டும் தான் கொஞ்சம் வித்தியாசமா போட்டிருக்கலாம், லைட்ஸ் ஓடுற மாதிரி. பார்த்தீங்கன்னா இந்த இரவு நேரத்துல நிறைய கடைகள் வந்து இந்த மணிக்கூட்டு கோபுர வீதி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லைப்ரரி வீதின்னு சொல்றாங்க, நூலகம் இருக்கிற வீதியில வந்து கடையில எல்லாம் போட்டிருக்கணும். அப்படியே மக்கள் எல்லாம் அப்படியே குவிஞ்சிருக்கணும்னு சொல்லலாம். பாருங்க, அப்படி எந்த பக்கம் போட்டு விட்டுருக்கணும் பாருங்க. இந்த பக்கம் உள்ள இருக்கிற கடையில பாருங்க, அப்படியே பாருங்க, இரவு நேர கடைகள்னு சொல்லலாம்.
இதெல்லாம் உள்நாட்டு ப்ராடக்ட் போல.
சரக்கு தூள்கள் இருக்குது, கோப்பிகள் இருக்குது, பத்து மாதிரி எல்லாம் நாங்கள் தான்.
நீங்க செய்றீங்கக்கா? பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தயாரிப்புகள்னு சொல்லி எல்லாமே விற்கணும்.
ம்
ஊறுகாய், மல்லி கோப்பி, தூள், சரக்கு தூள், அரிசிமா.
எல்லாம் செய்றீங்க. எத்தனை நாளை கடை போட்டிருப்பீங்க?
எங்களுக்கு 30ஆம் தேதி மட்டும் நிற்போம்.
30ஆம் தேதி மட்டும்.
நேற்று தொடங்கினாங்க,
ஆ
இனி 30ஆம் தேதி மட்டும்.
நியூ இயர் மட்டும் வச்சேன். ஓகே, 30 மட்டும் வச்சிருப்பீங்க.
ஓ 30 மட்டும். ஓ நிற்போம். ஓ
ஓகே, என்னென்ன பொருட்கள் இருக்கம்மா உங்கள்கிட்ட?
எங்கன்னா மல்லி கோப்பி இருக்குது, சுக்கு கோப்பின்னு சொல்லுவோம், அது இருக்குது.
ஓகே ஓகே. ம்
மற்றது மஞ்சள் தூள் இருக்குது, சரக்கு தூள் இருக்குது.
எத்தனை மணி மட்டும் கடை திறந்துருப்பீங்க?
9 மணி மட்டும் நிற்போம். 9:30 10 மணி ஆட்கள் வார பொறுத்து நிற்போம்.
9 மணி மட்டும் திறந்து.
9 மணிக்கு தான் நேரம்.
அப்போ நியூ இயர் மட்டும் திறந்துருப்பீங்க எல்லாரும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, சரிம்மா.
பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண தயாரிப்புகள்.
ஓ இது வந்து இயற்கையான பொருள். இப்போ நாங்கள் வந்து கலப்படம் எதுவும் செய்கிறதில்ல. நான் இயற்கையாக ஒரு நல்ல ஆரோக்கியமான எதிர்காலத்தை கொடுக்கணுமென்றபடியால் நாங்கள் உள்ளூர் உற்பத்தியை நாங்களே உற்பத்தி செய்து கெமிக்கல் எதுவும் கலக்கிறதில்லை எங்களோட பொருளுக்கு. ஏன்னா அது இப்போ எங்களோட உடனடி உணவுகள் இதெல்லாம் செய்யக்கூடிய மாதிரி நாங்கள் செய்கிற இப்போ குரக்கன்மா இதில் இப்போ நாங்கள் வேறு எதுவும் கலக்க மாட்டோம். அப்போ உளுந்துமா இருக்குது, வேறு அரிசிமா இருக்குது.
உளுத்தமாவும் இருக்குண்ணே.
இப்போ எங்கிட்ட மொத்தமாக நீங்கள் எடுக்கலாம், சில்லறையாகவும் எடுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இதுல நிற்கவே மணக்குது தூள்.
வர போறீங்களா? வாங்க.
இங்கே இல்லை கோப்பி இருக்குன்னு நாங்கள் நல்ல வாசமான கோப்பி,
பாக்குறேன்னா நல்லா சரிங்களா, அப்படியே செய்யுங்க.
ஆ thanks. ஓ thanks.
பரவாயில்ல. எந்த சாரி கடையில
இல்லை கோப்பி இருந்தாங்க.
ஃபேஷன் மாட்டா?
Fine mart.
Fine mart, fine mart. Okay. Fine mart. அதுல பார்க்க குண்டால இருக்கலாம், நேர்ல பார்க்க மெல்லிசா இருக்கிற.
பார்த்தீங்களா ஆதாரம் கிடைச்சிட்டு. நான் மெல்லியாளுன்னு அக்கா சொல்லிட்டா.
ஆதாரம் கிடைச்சு சொல்லிட்டாவா?
சரி, பாய் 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 பாய்.
ஓகே, Christmas வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஓகே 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 ஓகே, நன்றி நன்றி.
ஆ Thanks.
ஓகேம்மா, நன்றி.
ஓகே ஓகேம்மா.
ஓகே,
எங்களோட கோப்பியை பாருங்க, இதான் மல்லி கோப்பின்னு சொல்லுவோம், சுக்கு கோப்பியாண்டு. வாசம் அப்படி இருக்கும். தலையடி தடிமேனல் எல்லாத்துக்கும் நல்லா வாசம் பார்க்கலாம்.
நல்லா இருக்கும். உண்மையா இப்போ மூக்கு கடிக்குது.
இல்லை இப்போ தலையடி தடிமேனல் களைப்பு,
நல்ல மாசமா
ஓ
நீங்கள் சோர்ந்து போயிருக்க நேரம் குடிச்சிங்கன்னா வித்தியாசம் தெரியும் உடனே.
வித்தியாசமா
இப்போ நாங்களும் அப்படி தான் வெளியில் களைச்சி போய் வந்தாலும் சாப்பிடுவோம். அதே மாதிரி ஊறுகாயை பார்த்தீங்கன்னா இதுக்கும் நீங்கள் சாப்பிட தேவையில்லை, மணந்தாலே அப்படி வாசம்.
நல்ல
தரம் இல்லை, ஊறுகானா நாக்கு ஊறும் அப்படி
ஊறுகாய்
நான் கூறுவோம்
மணக்கவே அப்படி தரமாக தான் செய்கிறோம். என்னன்னு சொல்ல
கட்டாயம் வந்து எல்லாரும் வந்து வேணுங்க அம்மாவுக்கு சார் சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே
இப்போ எங்களை போல உற்பத்திகள் எல்லாரும் செய்கிறோம் தானே. அப்போ எல்லாரும் இப்போ மக்கள் ஆதரவு வந்தால் தான் நாங்களும் வளரலாம் உண்மையில.
அதான் உண்மை. நிச்சயமா
என்னன்னு சொல்லிக்க அப்போ நாங்கள் நடுவில் கெமிக்கல் அங்கேருந்து வர கெமிக்கல் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு ஓ ஏண்டா நாங்கள் அந்த அந்த அவையண்ட பேக்கிங் லேபிளுக்கு பார்த்து வடிவை பார்த்து வேண்டுமே தவிர உண்மையில ஒரு ஆரோக்கியம் என்றதை எல்லாரும் கவனத்தில் எடுக்கிறே இல்லை.
எல்லாரும் வந்து India மசாலா India மசாலான்னு அந்த நாட்டு மசாலா வாங்கினும்.
நிச்சயமா.
இப்போ நாங்கள் இதை சில பேர் நினைக்கிறோம் எங்களோட பக்கெட்டை பார்த்து தரம் இல்லைன்னு பின்னா, ஆனால் உண்மையில தரம் இது.
அதான்
அப்போ வெளியிலேருந்து வர்ற பக்கெட்டை பார்த்து வேண்டதை விட உண்மையில மக்கள் வெளி மாற வேணுமே. நீ என்ன எங்களை நீங்கள் எதிர்காலத்தில் வந்து உண்மையாக ஒவ்வொரு வருத்தங்கள் பிள்ளைகள் என்ன எங்களோட எதிர்கால சந்ததி நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் என்றால் நாங்கள் உண்மையில உள்ளூர் உற்பத்திக்காக நீ ஆரம்பம் போகணும்.
நிச்சயமா கட்டாயம்
இப்போ நாங்கள் போன ஒரு முற்காலத்தை நீ திருப்பி எடுக்கணும் எதிர்காலத்துக்கு.
நிச்சயமா. இப்போ என்ன மாதிரி இருக்கு மக்கள்கிட்ட வரத்துக்கு இந்த Christmas?
இப்போ எங்கள் நேற்று நாங்கள் நைட் போட்டபடியாக பெருசாக மக்களுக்கு தெரியாது.
இன்றைக்கு வரீங்க இந்த லைட்ஸை பார்க்குறோட சேர்த்து வரீங்க.
இன்றைக்கு கொஞ்சம் மக்கள் வெறியினம் ஓ லைட்டோட மேலே நாங்கள் இங்கே கொஞ்சம் விளம்பரங்கள் கொஞ்சம் செய்து கொண்டிருக்கிறோம் தானே.
ஓகே ஓகே
இப்போ உங்கள்ட ஆதரவால் இன்றைக்கி நாங்கள் வளர்றோமே உண்மையில.
சரி சரி அம்மா, கட்டாயம் மக்கள் வரீங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றியா. ஓகே ஓகே ஓகே. இந்த வாரம் இருந்தால் இப்படியே இந்த வீதியோரமாக வந்து நிறைய கடைகள் வந்து போட்டிருக்கீங்க.
இங்கே ஒரு பாட்டியும் வச்சுக்கிறா.
பாட்டியம்மா அந்த உடுப்பு கடை போட்டிருக்கா.
வத்தல் மிளகாய் எல்லாமே விற்கணும்.
ம் ம் வாங்க இப்படியே வந்து அங்காட போவோம்.
இது கோப்பியா? கொத்தமல்லி
கொத்தமல்லி
வடமாகாணத்தில் தனியார் வைத்தியத்துறையில் முதல் முறையாக புதிய அறிமுகம். அஞ்சியோகிராம் மற்றும் அஞ்சியோ பிளாஸ்டிக் என்பவற்றினை செய்யக்கூடிய ஹத்லப் வசதி தற்போது யாழ் நகரில் உள்ள நொதோன் சென்ட்ரல் வைத்தியசாலையில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அனுபவம் மற்றும் நிபுணத்துவம் வாய்ந்த வைத்தியர்களின் உதவியுடன் இலங்கையிலேயே குறைந்த செலவில் மேற்கொள்ளப்படுகிறது. வெளி மாவட்டங்களில் இருந்து வருபவர்களுக்கு தங்கி நின்று சிகிச்சை பெறக்கூடிய வசதிகளும் காணப்படுகிறது. நொதோன் சென்ட்ரல் வைத்தியசாலையில் மாமோகிராம் மற்றும் இதய அறுவை சிகிச்சை வசதியும் காணப்படுகிறது. முன்பதிவு செய்து கொள்ள இன்றைய அழையுங்கள் 077 2979988.
பாருங்க, இப்படியே வந்து நிறைய கடைகள் வந்து அப்படியே போட்டிருக்கு நம்ம இந்த பக்கங்கள்ல.
குக்கீஸ் இதெல்லாம் விற்கணும். புழுக்கொடிகள்
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
மெலிஞ்சு நடக்கு.
மெலிஞ்சு போனீங்களா?
என்ன வந்தாங்களெல்லாம் இதைத்தான் சொல்லிடும். மனசு குழு குழுன்னு இருக்குது.
அப்படியா?
பாத்தீங்கன்னா அக்கா வந்து உடுப்பு கடை போட்டிருக்கீங்கன்னா அக்கா?
ஓகே, என்ன ப்ரைஸ்ல இருந்திருக்காக்கா?
நான் என்னட்ட வந்து சின்ன பிள்ளையில ஐட்டம் 400லேருந்து ஹோல்சேல் ப்ரைஸில் 400லேருந்து 1800 மட்டும்.
ஆ 400ல இருந்து இருக்கு.
பெரிய ஆக்கண்ட ஃப்ராக் 1800 மட்டும்.
ஓகே ஓகே ஓகே. கையில் வச்சிருங்க, பிரச்சனை கையில் வச்சிருங்க.
ஆ ஓகே.
ஓகே ஓகே.
அப்போ எப்போ மட்டும் போட்டிருப்பீங்க கடை?
இது 30ஆம் தேதி மட்டும் இருக்குது. ரெண்டு.
முதலாம் தேதி மட்டும். சரி சரி.
இது பார்த்தீங்கன்னா 400 ரூபா இதெல்லாம்.
ஓ 400 ரூபா.
இதெல்லாம் 400 ரூபா.
ஓ
ஓகே
இது
இது 800 ரூபா வரும்.
ஆ
சாரி மெட்டீரியல் இதுன்றது.
ஆ
எங்கட இது வந்து கண்டெக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர்.
ஓகே ஓகே
இது இங்கே இருக்கிற ஆட்கள் இருந்தாலும் சரி, நாங்கள் தைச்சு கூட கொண்டு வந்து கொடுப்போம். கொண்டு வந்து கொடுக்குற அதுக்கு இது இருக்குது.
ஓகே. ஆஹா ஆ
077 31 29 467 வாட்ஸ்அப் நம்பர் இது.
ஓகே.
அப்படி ஒரு முறைக்கு தந்து உங்களுக்கு ஓகே சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னு சொன்னால் நெக்ஸ்ட் நீங்களே கால் பண்ணி கதைப்பீங்க எங்கள்கிட்ட தைக்கக்கூடிய மாதிரி எல்லா வகையான உடுப்புகளும்
ம் அப்படி அப்படியான எல்லா எல்லா வகையான உடுப்புகளும் இருக்கு.
பெரிய அக்கா உடுப்புனா என்ன விலை?
இருக்கு. பெரிய அதான் சொல்கிறேன், என்னோட ஹோல்சேல் ப்ரைஸ் கடைசி 1800க்கு மேலே இல்லை.
ஆ
Okay okay okay.
Nighty, house coat, sari blouse, aari work ப்ளவுஸுகள்.
பார்த்தீங்கன்னா நல்ல வடிவான சட்டை இல்லாமல் அங்கே அதில் கொழி வச்சுருக்கா.
கொழுவி இருக்கு, அதை தானே பார்த்தேன்.
லைட் இல்லைன்னபடியே ஒழுங்கா தெரியலை உங்களுக்கு.
ஓ இங்கே இப்போ லைட்டுகள் இல்லாதபடியாக கொஞ்சம்
ஓ இதான் அவ்வளவு.
நல்ல வடிவா இருக்கு.
இது 1800 ரூபா. இது வேணுங்க கோஸ்டே எங்களுக்கு அப்படித்தான் முடியும். நாங்கள் சேலஞ்சில்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவான சட்டை.
பார்த்தீங்கன்னா இருந்தால் இப்படியே வீதி ஓரமாக வந்து நிறைய கடைகள் வந்து வச்சிருக்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த உற்பத்தி பொருட்கள் எல்லாம் வச்சிருக்கேன்.
நிறைய உள்ளூர் உற்பத்தி அதுவே தான் கூடவா இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடுப்பு கடைகள் இங்கால பாருங்க அப்படியே.
தொதல் எல்லாம் விற்கணும். தொதல், புழுக்கொடியல், இது பார்த்தீங்கன்னா உள்ளூர் உற்பத்தியல்.
இங்காலையும் பாருங்க அப்படியே வந்து இப்படியே ஸ்டோல் போட்டிருக்கணும்.
ம்
வந்து பார்த்து வேண்டலாம். நிறைய மக்கள் வந்து இரவு நேரத்துல வந்து வேண்டுறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க.
இது என்னக்கா? பார்த்தீங்கன்னா முஸ்லீம் உள்ளூர் உற்பத்தி.
உள்ளூர்
பார்த்தீங்கன்னா சட்டையில் எல்லாமே நிறைய எல்லாமே அக்கா மேலே போட்டிருக்கணும்.
ம்
நான் கடை ஓர்டர்கள் நிறைய செய்கிறேன். நான் தெல்லிப்பள்ளையில் இருக்கிறேன். எங்களோட கண்டெக்ட் நம்பரும் இதுலேயே இருக்குது, இதில் இருக்குது ஃபோன் நம்பர்
ம் இந்த வாஷிங் லிக்யூட்
இது எவ்வளவு?
200 ரூபா.
200 ரூபா ஆகுறது. சரி சரி.
பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு போஸ்டிங் லிக்விட் எல்லாம் இங்கே விற்கணும்.
ஃபோன் நம்பர்
ஃபோன் நம்பர் இருக்கு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்து நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. வேணா.
நாங்கள் ஆர்டருக்கு தச்சு கொடுக்குறோம். சாரி ப்ளவுஸுகள் எல்லாமே விஎஸ் ஹவுஸ்கள் எல்லா இடமே சாரி ப்ளவுஸ் தச்சு கொடுக்குறேன் நான்.
ஓகே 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 ஓகே.
அதோட இப்போ இந்த பிக்னின்ற உடுப்பு மண்டைக்கு தச்சு கொடுத்தேன் நான்.
ஆஹா.
இந்த நத்தப்ப பண்ண உடுப்பு இருக்குல்ல,
ம்
ஓ
அந்த பிக்னி போட்டவை எல்லாம் அந்த உடுப்பு மண்டைக்கு தச்சு கொடுத்தேன் நான்.
ஓகே ஓகே.
அப்போ உடுப்புகள் ஆர்டர்கள் நிறைய பேர், 12 பேர் வேலை செய்யணும்.
எல்லாம் செய்கிறீங்க. ஆஹா ஆ.
10 பேர் வந்து வீட்டில் தான் வச்சு தைக்கணும். நான் வெட்டி கொடுக்க கொண்டு தச்சு கொண்டு வருவினோம்.
ஓ ஆஹா.
இப்போ இந்த அதோட வந்து இப்போ 2 பிள்ளைகள் பெர்மனண்டாக வீட்டை வேலை செய்யணும்.
ஆ. இப்போ நீங்கள் எவ்வளோ நாள் திறந்துருப்பீங்க?
இங்கே நாங்கள் 5 நாளைக்கு இருப்போம்.
5 நாள் 31 3ஆம் தேதி மட்டும் இருப்பீங்க.
ஓ 30.
சரி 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 அக்கா, நன்றியா. ஓகே. பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து உள்ளூர் உற்பத்திகளுக்கு வந்து நிறைய பொருட்களை வச்சிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் பார்த்தீங்கன்னா பேக் எல்லாம் தச்சு கொண்டு வந்து விற்கணும்.
தச்ச பேக்குகள் எல்லாம் விற்பனை செய்யலாம். வந்தீங்கன்னா பார்த்து பார்த்து வாங்கலாம். என்ன விலை?
நாங்கள் இது ரெயின்கோட் அடிக்கிறாங்க.
ஆ, ரெயின் கோட்டு.
அதுல அந்த ஒட்டிக்கு வந்து பாருங்க.
ஒட்டிக்கோ ரெயின் கோட் மாதிரியா?
ஒட்டிக்கோ வாட்டிக்கோ ரெயின்கோட்டு.
ஓகே ஓகே.
ஏனென்றால்
2500 ரூபா கிட்ட வருது.
நீங்கள் இது மழைக்கு நனையாமல், சாரி நனையாமல்
ஓகே. ஆ ஓகே.
பாவாடை
சாரி மாதிரி கட்டிட்டு போகிற மாதிரி.
பார்த்தீங்கன்னா லெஹங்கா ரெயின்கோட்டுன்னு சொல்லலாம். இருட்டுக்கு அப்படி தெரியுதோ தெரியல. கால் மிதியெல்லாம் அக்கா நீங்க செய்தது தானே?
பார்த்தீங்கன்னா செய்து விற்பனை செய்யணும். நிறைய உற்பத்தி பொருட்கள் இருக்கு என்ன பாருங்க.
ம்
எப்படி வந்து உற்பத்தி பொருட்களை பஞ்சமே இல்லை.
ஒரு ஒரு கலர்ல இருக்கு, ஒரு ஒரு கலர்ல இருக்கு.
ம்
டிசைன்
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் அக்கா?
500.
500 ரூபா.
தேங்காய் தும்புல செய்த கால் மிதியல்
ம்
பார்த்தீங்கன்னா அதே மாதிரி
மசாலா தூள் நிறைய வச்சிருக்கிறேன் மேடம்.
யாழ்ப்பாணத்து மசாலாக்கள்.
இறைச்சி கறிக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக இருக்கு. சத்துமா.
இங்கே எங்கே இருந்தக்கா கொண்டு வந்து வீட்டு?
ஆமாம்,
ஆ வாழை. ஓகே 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 ஓகே.
சத்துமா இருக்கு. குழந்தை பிள்ளைகளுக்கு சுகாதார பிரிவாக உளுத்தமா இருக்கு, வறுத்த உளுத்தமா.
எல்லாமே செய்து விற்பனை செய்யலாம். ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னா காயில்ஸ் கட்டிடத்தில் வந்து Christmas கொண்டாட்டம் தான் பார்க்குறீங்க.
பாடலை வழங்கிய மேலாக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்கே பாருங்க எவ்வளோ மக்கள்.
பாட்டு கச்சேரி.
ஆல்டோ மியூசிக்கல்ஸ் ஏற்பாட்டில் தனி பேதுரு மெலடிச திருச்சபை வழங்குகின்ற இன்னிசை இலங்கை புரட்சியோடு யாழ்ப்பாணமே எங்கள் ஞானவாண்டிய ஆல்டோ மியூசிக்கல்ஸ். ஆல்டோ மியூசிக்கல்ஸ் தனி பேதுரு மெலடிச
பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டத்தை பாருங்க அப்படியே.
வேண்டும் என்று ஆசித்துக் கொள்ளுகின்றோம். ஆல்டோ மியூசிக்கல்ஸ் ஏற்பாட்டில் தனி பேதுரு.
பாருங்க எவ்வளோ மக்கள் அப்படியே. பார்த்தீங்கன்னா இருந்தா உங்களுக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நத்தார் கொண்டாட்டத்தை காட்டியிருப்போமே.
அது பாத்தீங்கன்னா இப்ப Colombo ல பெருசா எல்லாம் கொண்டாடுறத விட இப்ப யாழ்ப்பாணத்திலேயே பெருசா கொண்டாடின வந்துட்டு
வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிட்டு நினைக்கிறேன். இது வந்து திடீர் திடீர்னு எடுத்த காணொலி. ஏன்னா அதே மாதிரி எல்லாருக்கும் இனிய Christmas நல்வாழ்த்துக்கள். ஓகே, அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா இருந்தால் அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்கள் போடுற வீடியோ அடுத்த காணொலியும் சந்திக்கிறோம்.
நன்றி.